மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சதகாவின் சிறப்புல கடைசி பகுதியில் அவங்களோட சம்பவம் எழுதப்பட்டிருக்குது. மாலிக் இப்னு தீனார் திருந்திய வரலாறு படிச்சு பார்த்தா விளங்கும், வாசிக்கிறது நாங்க. அதுல அவர் சொல்றார், அவர் திருந்தின வரலாறு அவரே சொல்றார். ஷாபானுடைய பதினைந்தாம் இரவு நான் நல்லா குடிச்சிட்டு தூங்கி இருக்கிறேன். கனவுல எனக்கு கியாமத்துடைய நாள் விளங்கிச்சு. ஒரு பெரிய மக்கள் எல்லாம் கபறுகள் இருந்து எலும்பி எலும்பி போறது எனக்கு விளங்கிச்சு. அதோட பெரிய ஒரு சத்தம் ஒன்று கேட்குது பின்னால. திரும்பி பார்த்தேன், ஒரு பெரிய நாக பாம்பு என்னைய விரட்டி கொண்டு வாரத்தை கண்டேன். நான் அந்த பாம்புடைய காட்சியை கண்டு, அந்த பயங்கரத்தை கண்டு ஓடினேன். ஓடி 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 போனேன். இடையில ஒரு வயசாலிய கண்டேன். அந்த வயசாலி மெலிஞ்சி போயிருக்கிறார், வெள்ள ஆடைகள் வெள்ள உடுப்பு உடுத்திருக்கிறார். நான் அவர்கிட்ட சொன்னேன், இந்த பாம்புல இந்த என்னைய பாதுகாருங்க. அவர் சொன்னார், நானோ ஒரு பலகீனமான ஆள், நானோ ஒரு ஒரு இயலாத ஒருவன், இந்த பாம்புல பாம்பை எனக்கு தடுத்து நிறுத்தலாம், இன்னும் ஓடுங்க. ஓடி ஓடி போனார். நரகத்துடைய ஆஹ் விளிம்பு கிட்ட வந்துட்டார். பயங்கரமான நரகத்துடைய நெருப்பு கண்ணுக்கு விளங்குது. இப்ப முன்னால நரகத்துடைய நெருப்பு, பின்னால பாம்பு. திரும்பி ஓடினார். ஓடிக்கொண்டு போகக்கூடிய நேரத்துல ஆஹ் சொர்க்கம், அந்த சொர்க்கத்துடைய இன்பமான காட்சியை காண்றார். இவர்த மௌத்தா போன ஒரு சின்ன புள்ள, அந்த அந்த புள்ள அந்த வாப்பாவ இந்த இந்த பாம்புல இருந்து பாதுகாக்காது கையை நீட்டுது. இப்படி ஒரு சம்பவத்தை அவர் கண்டார். காலையில எழும்பினார். ஆஹ் மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, அந்த பாம்புடைய பயங்கரம் நான் எலும்பியும் என் உள்ளத்துல இருந்துச்சு. அண்டையோட தௌபா செஞ்சேன், அண்டையோட இஸ்திக்ஃபார் தௌபா செய்தேன், அண்டையோட என்ன முழு வாழ்க்கையை மாற்றி அமைத்தேன். மாலிக் இப்னு தீனார் ரஹிமஹுல்லாஹ், அல்லாஹ் அவர் மீது ரஹ்மத் செய்வானாக என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய மகான் அவுலியாவாக மாறினார்.